ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். நீசம்பெறும் சுக்கிரன் குடும்ப தாம்பத்திய சுகத்தை கெடுக்குமா அல்லது கொடுக்குமா? இதுதான் முக்கியமான கேள்வி. இதே சமயத்தில் குரு பகவான் உச்சமும் அடைகின்றார். அது எப்போது அப்படின்னு சொன்னால் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு உச்சம் அடைகின்றார். மறுநாள் காலையில், அதாவது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய தினம் இந்த சுக்கராச்சாரியார் என்று சொல்லக்கூடிய காமசுகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் அவர் வந்து கன்னி ராசியிலே நீசமடைந்து விடுகின்றார். இந்த நீசமானது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அவர் நீச வீட்டில் இருப்பார். இந்த நீச வீட்டில் இருக்கின்ற ஒரு கிரகம் அந்த நீச்சத்தை கடந்த உடனே ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறக்கூடிய ஒரே ஒரு கிரகம் இந்த சுக்கிரன் மட்டும்தான். மற்ற எந்த கிரகத்துக்கும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடையாது. இப்போ சூரியன் நீசம் அடைகிறார் அப்படின்னா நீசம் முடிந்து அதுக்கடுத்து பயிற்சி ஆகின்ற ராசி வந்து விருச்சிக ராசி. சந்திரன் நீசமாவது விருச்சிகம். அவர் விருச்சிகத்தை கழிந்த உடனே தனுசு ராசிக்குத்தான் போறார். செவ்வாய் கடகத்தில் நீசம் பெற்று முடிந்த பின் சிம்மத்துக்குத்தான் போவார். புதன் நீசமடைந்து இருக்கின்ற மீன ராசியிலிருந்து கலண்டு அவர் மேசத்துக்குள்ள போவார். குரு பகவான் நீசராசியாகிய மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போவார். சனி பகவான் மேசத்தில் நீசமாகி அவர் நீசத்தை விட்டு தாண்டும் பொழுது ரிஷபத்துக்கு போவார். இந்த எந்த கிரகங்களுமே நீசம் முடிந்தவுடன் ஆட்சியோ ஆட்சி மூலத்திரிகோண வீட்டுக்கோ போக மாட்டாங்க. இந்த சுக்கரா சுக்கிரன் என்ற கிரகம் மட்டும்தான் கன்னி ராசியிலே நீசம் அடைந்து விலகியவுடன் துலாத்தில் ஆட்சி மூல திரிகோணமாக அவர் உருவெடுக்கின்றார். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீச வீட்டுக்குள்ளே என்ட்ரியாகக்கூடிய அந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட அந்த அடுத்த மாதம் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி அன்று தன்னுடைய ஆட்சி மூல திரிகோண வீடாகிய துலாத்துக்குள்ளே என்ட்ரி ஆயிருந்தார். சுக்கிரன் என்பவர் வந்து கணவன் மனைவி உறவை வலுப்படுத்தக்கூடிய கிரகம்.
ஒரு ஒருத்தர் ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கும் பொழுது ஒரு காதலை உண்டாக்கக்கூடிய ஒரு கிரகம். இவர்தான் அந்த மன்மத பாணத்தை போட்டார் சிவன் மீது, அந்த தவத்தை கலைக்கிறதுக்காக அப்படின்னு ஒரு கதை, புராண கதை வரும். அந்த மாதிரி தவத்தை கலைச்சதுனால தான் இவருக்கு சாபம் ஏற்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில் உள்ள சுக்கிரன், அதாவது காமத்தை உண்டாக்குவதற்கு இந்த சுக்கிரன் முக்கியமான அங்கம் வகிக்கின்றார். மற்ற எல்லா கிரகத்தையும் விட இந்த சுக்கிரன் மட்டும்தான் இந்த காம சுகங்களையும் தாம்பத்திய சுகத்தையும் வலுவடைய செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதே போல ஆண்பால் பெண்பால் ஈர்ப்பு சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இவர்கிட்ட தான் உண்டு. இப்போ சூரியனை நல்லா இருக்காரு, சூரியன் பலத்தோடு இருக்காருன்னு சொன்னால் நல்ல கௌரவம் இருக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், நல்ல பட்டம் பதவிகளெல்லாம் பெறுவாங்க, கண்கள் நல்லா இருக்கும், மூளை வலுவடையும். என்றாலும் கூட அந்த காமசுகம் என்பதற்கு இந்த சுக்கு சூரியனுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. அடுத்து சந்திரனை எடுத்துக்கிடுவோம். சந்திரன் வந்து பொதுமக்களுக்கு அதிதேவதை, பிரயாணத்துக்கு அதிதேவதை, தாய்க்கு அதிபதி. அந்த சூரியன் வந்து தந்தைக்கு, த சந்திரன் வந்து தாயாருக்கு அதிதேவதை. ஆனாலும் இவர்களால் கொடுக்க முடியாத ஒரு சுகம் என்பது வந்து ஒரு ஆடவன் ஒரு பெண்ணுக்கு அந்த கணவன் என்ற போர்வையில் தான் கொடுக்க முடியும், அல்லங்கில் காதலன் என்ற போர்வையில் தான் கொடுக்க முடியும். அப்ப சந்திரனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அடுத்து செவ்வாய் எடுத்துக்கொண்டோமையானால் செவ்வாய் வந்து போர்ப்படை தளபதி, அடிதடி சண்டையா டாம் டீம் டமால் இதுக்கெல்லாம் அவர் வலுவாக உள்ளவர். இப்போ இப்படிப்பட்டவர்கிட்ட போய் காதலை எதிர்பார்க்க முடியாது. என்ன, இவர் வீரதீரமான செயல்களை செய்யும் போது ஒரு பெண்மணிக்கு பார்த்துக்கிட்டு இருந்தான்னா இவர் மீது காதல் ஏற்படலாம் ஏற்படலாம் அவ்வளவுதான். அது வந்து அந்த பெண் இவர் சண்டை போடும்போது அவர் பார்த்தா தான், சினிமா படங்களை தான் பார்க்க முடியுமே தவிர நேரில் பார்க்க முடியாது. நேரில் பார்த்தோம்னா சண்டை போடுற பெண்ணை வந்து எந்த பெண்ணும் அவ்வளவா விரும்ப மாட்டான். ஆக செவ்வாயும் அவ்வளவுதான். செவ்வாயினுடைய படை வீரத்தை கண்டு அவருக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கலாம், பெரிய பதவிகளில் போய் உட்காரலாம், நிலபுலங்களுக்கு நிறைய சொந்தக்காரராக்கி விடுவார். அதே போல் கட்டடங்களுக்கு நிறையா வீடுகள் க இவைகள்லாம் வாங்கி கொடுக்க வைப்பார். இந்த மாதிரி தான் பண்ணுவார். அடுத்து புதன் பெரிய வித்தியாதிபதியாக வரலாம், தாய்மாமன் வலுவடையலாம், தாய்மாமனுடைய அரவணைப்பு கிடைக்கலாம், அன்பு கிடைக்கலாம், அவருடைய ஆஸ்திகள் கூட கொடு கொடுப்பாரு. அதே போல் கல்வி கேள்விகளில் ரொம்ப சிறந்து விளங்க வைப்பார். இதையெல்லாம் பார்த்து ஒரு பெண்ணுக்கு ஒரு காதல் வரணும் அப்படின்னு சொன்னால் கூட சுக்கிரன் சப்போர்ட் வரணும். சுக்கிரன் சப்போர்ட் இல்லை என்று சொன்னால் அந்த புதனும் பெரிய வித்யாதிபதி அவ்வளோதான், அதோட கொண்டு போய் விட்டுருவார். அடுத்து குரு பகவான் நிறைய தங்கங்களை கொண்டு வந்து சேர்ப்பார், பெரிய மனுஷத்தன்மையை கொண்டு வந்து கொடுப்பாரு. ஒரு பட்டம் பதவிகளில் மேல் பதவிகளில் போய் உட்கார வைப்பார். யாருக்கும் பஞ்சாயத்து பண்ணணும்னு சொன்னால் குரு பகவானுடைய நிலைப்பாடு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் ஊர் பஞ்சாயத்து தலைவராகலாம். இந்த மாதிரி கொடுக்கும். அவருக்கு சற்புத்திரர்கள் எல்லாம் பிறப்பாங்க. அந்த குரு நல்லா இருந்தான்னு சொன்னால் நிறைய தங்க தங்க தங்கம் தங்கமாக தங்க புதையல் கூட கிடைக்கலாம். அதே போல் பிள்ளைகளும் தங்கத்துக்கு இணையான பிள்ளைகளெல்லாம் பெற்றெடுக்கலாம். ஆனாலும் அந்த காதலுக்கும் குருவுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அடுத்து சனியை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா, சனி வந்து தொழிலாளர்கள் வர்க்கத்திற்கு வந்து முதன்மை ஏற்கக்கூடியவர், தொழில் அதிபதியாக ஆக்குவார். தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழிலாளியை அது நல்லா வலுவாக இருந்த ஜாதகத்துக்கு இவர் வந்து பெரிய தொழிலதிபதியாக ஆக்கி காட்டிடுவார். பல குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய தன்மை அவருக்கு கொடுப்பார். அதே போல் ஒரு உயர்ந்த பண்பு, சிவ பக்தி இவைகளெல்லாம் அந்த சனி கொடுப்பார். ராகு கேதுக்கள் சொல்லவே வேண்டாம், அவங்க வந்து சிஐடி கிரகங்கள், ஒற்றர்கள். அவங்க இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. என்ன கள்ளத்தனமாக புரியக்கூடிய அந்த சில சேட்டைகளுக்கு இந்த ராகு கேதுக்கள் வினை புரி வினை புரிவார்கள். அப்போ கூட சுக்கிரனுடைய சப்போர்ட் இருந்தால் தான் அந்த ஆண்பாலும் பெண்பாலும் இணைந்து ஒரு சுகத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கிடைக்க செய்ய முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் நீசமடைந்து போகிறார். இந்த நீசம் அடைந்தாலே பொதுவாக பெண்களுக்கு இது வந்து கொஞ்சம் பலம் இழத்தல் என்று ஒரு கணக்கு வரும். பெண்களை பொறுத்த மட்டும் மொத்தத்தில் எல்லா பெண்களையும், குறிப்பாக அந்த சுழற்சி முறையை தாண்டாத வரையிலும் அந்த பெண்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு வந்து பதினைந்து நாட்கள் விஷம் ஏறும், அடுத்த பதினஞ்சு நாட்களுக்கு அமுதம் ஏறும். அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த. அதிலும் குறிப்பாக ராகு என்பவர் தான் அந்த மறைமுக போகத்திற்கு அதிபதியே தவிர கேது என்பவர் வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். அந்த ஞானக்காரகன் ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அவர் வந்து ஞானக்காரகன் அல்ல, போகக்காரகன் தான் சொல்லணும். அதே போல் கேது என்பவர் வந்து மோட்சக்காரகன். அவர் வந்து மோட்சத்தை கொடுக்கக்கூடியதற்கு தகுதியை உண்டு பண்ணக்கூடிய கிரகம்தான் கேது. அதாவது ஒரு மனுஷனை வந்து படாத பாடு படுத்தி மனசை நோகடிக்க வச்சு, வேக வச்சு, நெஞ்செறிய வச்சு, கடைசியில் வாழ்வோமா போவோமா அப்படிங்கிற ஒரு மனோநிலையை உண்டாக்கி அந்த அளவுக்கு கொடுமைகளை கொடுத்து அதற்கு பிறகு ஈசனுடைய அருளை பெற்று அந்த புனிதனோடு புனிதனாக கலக்கச் செய்யக்கூடியவர் தான் கேது. ஆக இந்த உலக வாழ்க்கையில் வந்து பற்றற்ற ஒரு துறவியாக கொண்டு போகக்கூடியவர் தான் கேது பகவான். ஸோ அந்த காமத்திற்கும் தாம்பத்திய சுகத்திற்கும் கேதுவுக்கும் சம்பந்தம் இல்லை. இதில் ஒரு சில இடங்களில் சில பேர் வந்து காமத்தை ரொம்ப தீவிரமாக அனுபவித்து அப்படியே உடனடியாக ஞானியாக மாறுறதில்லை. அவங்களுக்கு ஏதாவது சங்கடம் ஏற்படும். அந்த சங்கடம் உடல் ரீதியாகவோ உள்ளத்தின் ரீதியாகவோ அந்த சிரமத்தை கொடுப்பார். அதுதான் கேது. அப்படி கொடுத்து அவரை ஞான மார்க்கத்துக்கு தள்ளி விடுவார். தள்ளிவிட்டு கொண்டு போய் அந்த ஞானத்திலே திளைக்க வச்சு, எப்படி சுகத்தில் திளைச்சு முங்குனாரோ அதுக்கப்புறம் ஞானத்தில் முங்க வைப்பார். முங்கி எல்லாத்தையும் துறந்து துறவரமாக மேற்கொண்டு சன்னியாசி வேடத்தை கொண்டு வர்றதுக்கு தான் கேது உதவுவார். கேது உதவுவோர் அந்த லோகத்திற்கு, இந்த லோகத்தில் அல்ல, அந்த லோகத்திற்கு சௌகரியமாக வாழ வைப்பதற்கு கேது உதவுவார். இந்த இடத்துல இந்த காமம் தாம்பத்தியம் என்பது இங்கே செல்லாது. ஆக மிச்சம் இருக்கிறது சுக்கிரன் ஒருத்தர் தான். ஆடம்பரமான வாழ்க்கை, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே ஆடம்பரமான வாழ்க்கையில தான் மோகம். சாதாரண வாழ்க்கையில வந்து மோகம் என்பது இருக்காது. அதாவது சாதாரண வாழ்க்கை, நான் ஒரு நடந்து போகிறவன் தனக்கு ஒரு சைக்கிள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பான். சைக்கிளில் போய்கிட்டு இருக்கிறவன் நமக்கு ஒரு பைக் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பான். பைக்கை ஓட்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறவர் தனக்கு ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். கார் வாங்கினதுக்கப்புறம் அந்த ஆசை விடுமா? விடாது. இதை விட நல்ல காராக வாங்கணுமேன்னு நினைப்பான். இந்த கார் அதுக்கடுத்து இப்படி ஆசைகள் கூடிக்கொண்டே செல்லும். அது சுக்கிரனுடைய வேலை. ஆக சுக்கிரனுடைய தாக்கம் என்பது வந்து ஒன்றிலிருந்து ஒன்றை மேலும் மேலும் பெருகச் செய்து ஆசையை பெருகச் செய்யக்கூடியவர். அதே போலத்தான் பெண் சுகத்தையும் அந்த மாதிரி தான் கொண்டு போவார். மனைவி மட்டும் சுகத்தை கொடுத்தால் இந்த சுகத்தை விட இன்னொரு பெண் சுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய தூண்டக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் சரியில்லாத இடத்துல போய் ஒருத்தருக்கு உட்கார்ந்திருந்தாருன்னு சொன்னால் அவன் பல பெண்களை நாடக்கூடியவனாக இருப்பான். பொதுவாகவே சுக்கிரன் வந்து நான்கு மூலைகளில் எந்த ஒரு மூலையில் இருந்தால் கூட அந்த சுகத்தை வந்து அதிகமாக நாடக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு சில நூல்களில் கூறப்பட்டிருக்குது. அதை நான் சில பேர்கிட்ட வந்து அனுபவபூர்வமாகவும் அதை அதை கண்டுபிடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நான்கு மூலைகள். அந்த மிதுனம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த சுக்கிரன் வந்து நட்பாகின்றார். கன்னியில் வந்து அவர் வந்து நீசமாகி விடுகின்றார். ஆனாலும் அந்த கார்னர் சுக்கிரன். அதே போல் தனுசு என்பது வந்து அதுக்கு சமம் வீடு. அது வந்து நட்போ பகையோ ஆட்சியோ கிடையாது. அதே குரு இன்னொரு வீடு வந்து மீன வீடு, அதுவும் கார்னர் வீடு தான், அது உச்ச வீடு. இந்த மாதிரியாக அந்த சுக்கிரனுக்கு வந்து நான்கு கார்னர்கள் ஒரு கார்னரில் இருந்தாலே ஒரு ஆடவனோ ஒரு பெண்டிருக்கோ அந்த காம சுகத்தை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்துடும். அந்த மாதிரியாக அந்த சுக்கிரனுக்கு வந்த கார்னர் வந்து ரொம்ப ரொம்ப பிடித்த ஏடு வீடு. அந்த மூன்று வீடுகள் போக அந்த நாலாவது வீடாகிய கன்னி வீடு வந்து அவருக்கு நீச வீடு. அப்போ நீச வீடாக இருக்கும் பொழுது அந்த சுகத்தை எப்படி கொடுப்பார்? தடைபடுமா படாதா? இதுதான் முக்கியமான கேள்வி. நீச வீட்டு சுக்கிரன் அந்த மற்ற மூன்று வீடுகளைப் போல் இல்லாமல், அதாவது குருவினுடைய ரெண்டு வீட்டில் ஒரு வீட்டில் சமநிலை, இன்னொரு வீடு உச்ச வீடு. புதன் அந்த வீடு புதனாய் புதனுடைய வீடாகிய ரெண்டு வீடுகளில் ஒரு வீடு நட்பு வீடு, இன்னொரு வீடாகிய கன்னி வீடு நீச வீடு. நீச வீட்டில் அமர்ந்த அந்த சுக்கிரன் அப்ப காமத்திற்கு தடையாவாகிறா அல்லது காமத்தை குறைத்து விடுவாரா அல்லங்கில் காமம் கிடைக்காமல் செய்து விடுவாரா? இந்த கேள்வி வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த தாம்பத்திய சுகத்தை வலுவடைய செய்வாரா, நீர்த்து போய செய்வாரா, அல்லங்கில் ஏற்ற இறக்கத்தோடு கண்டிப்பாக கொடுப்பாரா? இப்ப நீசம் என்றால் ஒண்ணுமே கிடைக்காது அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நீசம் என்ற கணக்கில் வரும்போது பெண்களை பொறுத்த மட்டும் இந்த நீச வீட்டு சுக்கிரன் வந்து பெண்களுக்குரிய பலத்தை இழக்கச் செய்யும். அதே போல் எல்லா ராசி பெண்களுக்கும் அப்படி வருமானா கிடையாது. இப்போ அதே போல் இப்போ மீன மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு, மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து ரெண்டு ஏழு கூடையவனாகி கேந்திராதிபத்திய தோஷம், துதியாதிபதி தோஷம், இப்படி ரெண்டு தோஷங்களையும் வாங்க பெற்ற அந்த சுக்கிரன் இந்த கன்னியில போய் நீசம் அடைந்தால் மேசத்திலே பிறந்தவர்களுக்கு அது யோகமாக மாறிவிடும். இப்படி அந்த கணக்கு கொண்டு வர வேண்டியிருக்கும். மேசத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்கனவே தாரதோஷம் இருக்கும். அதாவது துணை கலஸ்திரம், உபய கலஸ்திரம் உடையவன் மேச லக்கணத்திலே பிறந்தவன் கொடுக்கணும். துணை கலஸ்திரம் இல்லாமல் மேச லக்கணத்தில் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது பேர் அப்படித்தான் இருப்பாங்க. ஒன்று வேணா சன்னியாசி யோகத்தில் போய் இருக்கும், அவங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்காம போயிடும். இந்த சன்னியாசி யோகம் உள்ளவங்களுக்குங்கிற கதையே வேற. அது எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சன்னியாசி யோகம் கிடைக்கலாம். அது அது மற்ற கிரகங்கள்லாம் சேர்த்து கேதுவையும் கொண்டு வந்து நிப்பாட்டணும். கேது உதவி இல்லாமல் சன்னியாசி யோகம் ஒருத்தருக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க பன்னிரெண்டில் கேது இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஜென்மம் கடைசி அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. ஜென்மம் கடைசிங்கிறதுக்கு உண்டாது தாத்பரியமே வேற. அதெல்லாம் இந்த காலத்துக்கே பொருந்தாது. முதல்ல அது பழைய காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், ஒரு ஆண்மகன் மீசை முளைக்க தொடங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் வயசுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். அதே ஒரு பெண்ணானவள் வந்து அந்த உடல் ரீதியாகவே காட்டி பெரிய மனுஷி ஆயிட்டா, அவளுக்கு பேரே பெரிய மனுஷி ஆயிட்டான்னு தான் பேர், சின்ன மனுஷி ஆயிட்டான்னு சொல்கிறது இல்லை, பூப்படைந்து விட்டாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னா நான் இன்னொருத்தனுக்கு மாலையிட்டு குடும்பம் நடத்துவதற்கு தகுதியுடையவளாக ஆகிவிட்டேன், அதுதான் அர்த்தம். இது அந்த காலத்தில் அப்படித்தான் பண்ணுனாங்க. அப்படி நடந்ததுலேருந்து ஒரு வருஷ காலத்திற்குள்ள ஒரு பையனை பார்த்து கட்டி வைப்பாங்க. கட்டி வச்சாங்க. இது வந்து கொஞ்சம் ரொம்ப காலத்துக்கு முன்னால் உள்ளதுக்கு கொஞ்சம் இடைப்பட்ட காலம். அந்த ரொம்ப க காலம்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அப்படின்னு நினச்சிடக்கூடாது, அந்த காலம் வேறு. அதே போல் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதையெல்லாம் வேறு. அப்படி இருந்த காலங்கள் வேறு. அது வந்து பாலிய பருவத்திலே, அதாவது மெச்சூர்டு ஆகமாயே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த அந்த கூத்து வேறு நடந்துச்சு. அதே சமயத்தில் அந்த சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் இதுதான் பருவம். இப்போ தோட்டத்தில் பூ பூத்திருக்கு அப்படின்னா, ஆமாம் இன்னைக்கு தானே பூத்திருக்கு, இந்த ரெண்டு மூணு நாள் கழித்து பறிச்சு கொடுவோம், இல்லை ஒரு வாரம் கழித்து பறிச்சு கொடுவோம்னு சொல்கிறாங்க. இல்லை பூத்துருச்சு பறிக்கணும்.
பறித்து மாலையாக கோர்க்கணும், சாமிக்கு சாத்தணும்னு சொல்கிறோம். இதுதான் கணக்கு. அதே போல தான் பெண்கள் வந்து பூப்படைந்து விட்டார்கள் அப்படின்னு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த இடைச்செருகலால் இந்த இதெல்லாம் ரொம்ப எக்கச்சக்கமான குழப்பங்களை உண்டு பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இருபது வயசு பத்து வயசு பத்தொம்பது வயசுன்னு கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் உடற்கூறுகளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த காலத்தில் பதினெட்டு பிள்ளையை இருபது பிள்ளையை பெற்ற மாராசிகள்லாம் இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது வயது வந்து ப தன்னுடைய பேரன் பேரந்து பேரன் கொள்ளு பேரன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா இருக்கத்தான் செய்கிறாங்க. இன்னும் உடல் வலிமையோடு வேற இருக்கிறாங்க. அந்த உணவுகள் பழக்கங்கள் உடல் சோம்பல் இல்லாமல் உடல் உழைப்பை கொடுத்து கொண்டு வந்தார்கள். அல்ல எல்லா சுகத்தையும் அனுபவித்தார்கள். வருஷத்துக்கு ஒரு பிள்ளை பத்து போட்டால் எப்படி இருக்கும், அது போல் இருந்துச்சு. ஆக அந்த காலத்தில் வந்து அந்த குறிப்பிட்ட ஏஜ், அதாவது பையன் மீசம் முளைச்சி ஒரு குரல் குரல் மாறும். அந்த குரல் மாறும்போதே தெரிஞ்சுக்கலாம் பையன் பெரிய பையன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி. அது எல்லாருக்கும் எல்லா ஆண்களுக்கும் அது இயற்கையாக இருக்கும். பெண்களை பொறுத்த மட்டும் அந்த பூப்படைந்து விட்டாள் அப்படின்னு சொன்னாலே அந்த முகம் மெருகேறுதல் அது வந்துடும். அந்த மாதிரியாக கண்காணிக்கப்பட்டு அதுக்கு தகுந்தவாறு அந்த வயசில் கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அப்போ கிட்டத்தட்ட பதினாறு வயசு பதினேழு வயசு கல்யாணம் பண்ணுவான் பையன். மறு வருஷமே பிள்ளை பிறந்துடும். அப்போ அந்த பிள்ளை வளர்ந்து வரும்போது அவனுக்கு பதினாறு வயசு பதினேழு வயசு ஆகும்போது இவனுக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகும். முப்பத்தி நாலு வயசில் அவன் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்பான். முப்பத்தஞ்சு வயசில் அவனுக்கு கல்யாணத்துக்கு பண்ணி வச்ச பையனுக்கு ஒரு குழந்தை பிறந்துடும். அது அப்போ பேரப்பிள்ளை ஆயிரும். இவனுடைய முப்பத்தஞ்சு வயசில் இவனுக்கு பேரனை பார்த்து கொண்டு இருந்த காலம் அது. அந்த பேரனுக்கு ஒரு கல்யாணம் ஆகும் பொழுது இவனுக்கு வயசு முப்பத்தஞ்சும் பதினேழும் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வயசில் பேரனுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவான். அதுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். ஐம்பத்தி மூணு வயசில் பேரனோட பையனை பார்த்துருவான். அதில் பதினேழை கூட்டினா எழுபதில் வரும்போது இவனுக்கு எழுபது ஆகும், பேரனுக்கு பேரனை பார்த்துருவான். இதுதான் ஜென்மம் கடைசி. அதுவும் பெண்கள் வரிசையிலல்ல ஆண்கள் வரிசையில் பார்க்கணும். பேரனுக்கு பேரன் என்பது வந்து தன் மகனுக்கு மகன் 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 அப்படி வரணும். அது இல்லாமல் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா அது வேற. இது இவன் சொந்தம் கொண்டாட முடியாது. அந்த அங்கே அந்த கணவன் வீட்டுக்காரங்க தான் சொந்தம் கொண்டாட முடியும். அந்த மாதிரி போயிடும். இப்படித்தான் இருந்தது. பேரனுக்கு பேரனை பார்த்தவனுக்கு ஜென்மம் கடைசி அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இதெல்லாம் ஏடுகள், பழைய ஏடுகள்ல இன்னும் இருக்கு. அந்த மாதிரி வரக்கூடிய சமாச்சாரம் அதாக காமம் என்பது வந்து இல்லாமல் இந்த உலகம் இல்லை. அதுக்கு உரிய உதவி செய்கிறவர், அதுக்கு நுகரக்கூடிய தன்மையை உண்டு பண்ணக்கூடியவர் இந்த சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீசமானாலும் சில பேருக்கு சாதகமாகும், சில பேருக்கு பாதகமாகும். மொத்தத்தில் பெண்களை பொறுத்த மட்டும் பலவீனப்படுவார்கள் என்பது ஒரு கணக்கு. ஆக இந்த பலவீனப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு, இப்போ நம்ம கோச்சாரத்துக்கு வர, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுகம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் தடைபட்டு போய்விடும். சுக்கிரன் அந்த பெண் சுகத்தை மட்டுமல்ல, பெண் சுகத்தை வைத்து உலகத்தையே இயக்கக்கூடிய தன்மை இதில் இருக்கின்றது.
பசி சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த தேவையை வந்து உடல் வேட்கை. அந்த வேட்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் சமாச்சாரம் இல்லாமல் உலகம் இந்த அளவுக்கு மக்கள் தொகைக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆக சுக்கிரன் வந்து ஒரு பெரிய காந்த சக்தியாக இருக்கக்கூடியவர். பூமி என்பதுவே ஒரு காந்தம்தான். அந்த காந்தத்துக்குள்ள ஒரு பெரிய காந்தத்தை மூட இடைச்செருகலாக கொண்டு வரக்கூடிய கிரகம் எங்கேயோ இருந்து இந்த பூமிக்குள்ளே தன்னுடைய ஆற்றலை புகுத்தி அந்த திருவிளையாடலை விளையாடி கொண்டு இருக்கின்றது. இப்படிப்பட்ட திருவிளையாடலில் யார் யாருக்கெல்லாம் இந்த சுகம் தடைபடப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் இந்த சுகம் மேன்மை அடையப் போகின்றது, புதிய சுகம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கப் போகின்றது என்பதை பற்றி நாளையிலிருந்து ஒவ்வொருத்தருக்காக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.